எழுதியிருக்கார் ஐயா. பார்த்து நல்லா எல்லாரும் செய்யணும்னு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். புத்தகம் எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லி வா வாழ்த்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வாழ்த்துக்கள். சிம்பிளாக முடிச்சிட்டாரு ஐயா.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இந்த அறைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடிகொண்டு அருள்பாலிக்கும் ஒரு சிறந்த இடம்தான் இந்த இடம். இந்த சித்தர்கள் அருள்பாலிக்கும் இடத்துல நாமெல்லாம் வந்து போகிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு போகும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில சாமிகள் ஒவ்வொரு ஆலயத்துலேயும் இருக்கும். ஆனால் ஒரே இடத்துல இத்தனை சித்தர்கள் இருக்கிறது இங்கே தான் பார்த்துருப்பீங்க.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
இந்த மாதிரி ஒரு தோற்றத்தை என்னோட வாழ்நாளில் நான் வேற எங்கேயும் பார்க்கல.
ரைட்.
ஸோ முதற்கண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடை வந்து ஐயா செஞ்சுருக்காங்கன்னும் போது அந்த ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தினதுக்கு ஃபர்ஸ்ட் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி.
ஆக்சுவலாக இந்த இடத்துல நம்ம வந்து வந்து போகிறது சிறப்பு அப்படின்னா கூட இந்த ஒரு சிறந்த நன்னாளில் குரு பூர்ணிமா நன்னாளில் வந்து இங்கே வர்றது அப்படின்றது நாம் செய்த ஒரு புண்ணியம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாராலையும் எல்லா இடத்துக்கும் எல்லா நேரத்துலையும் போக முடியாது. காரணமின்றி எந்த காரியமும் நடப்பதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். அப்போ இன்னைக்கு இந்த ஒரு நல்ல நாளில் நாம் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அதற்கு ஏதோ ஒரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அந்த காரணம் நம்ம புத்தக வெளியீடுன்ற ஒரு விஷயத்தை வச்சு ஐயா அழைத்ததுனால நம்ம வந்திருக்கோம். ஆனால் அதற்கும் தாண்டி இறைவன் இதற்கு ஒரு கால்குலேஷன் போட்டிருப்பாரு. அது என்ன அப்படின்றத நாம் கொஞ்சம் உணர்ந்தோம் அப்படின்னா நாம் எவ்வளோ ஒரு புண்ணிய ஆத்மா அப்படின்றத நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியுன்றதை பதிவிடுறேன். ஸோ அதே போல் ஐயாவோட முதல் புத்தகம்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? ஸோ இந்த சிறந்த வாழ்த்துக்கள் ஐயா. இந்த ஒன்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்.
ரெண்டு பேர்
ஏன்னா ஒன் அப்படின்னும் போது ஒண்ணுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பூஜ்ஜியத்தை முன்னின்று அதையும் ஒரு பொருளாக மாற்றக்கூடிய பவர் இந்த ஒண்ணுக்கு உண்டு. ஜீரோ எந்த விதமான வேல்யூவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையே வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் ஒரு ஒன்று போட்டோம் அப்படின்னா அதனோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகுது.
உள்ள
அதே போல் அந்த ஒன்னோட பவரும்
சேர் உள்ள.
இந்த பூஜ்ஜியத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பன்மடங்கு உயருது அப்படின்றத நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா பூஜ்ஜியம் வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னோட வேல்யூ ஜஸ்ட் ஒன்று தான். ஆனா அந்த பூஜ்ஜியம் ஒண்ணுமே இல்லாத பூஜ்ஜியத்துக்கு முன்னால் அந்த ஒன்றை போடும் போது அதனோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா டென் டைம்ஸ் எக்ஸ்ட்ரா போயிடுது. இதை ஏன் நான் இங்க நினைவு கூர்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவனை உணர்ந்தவர்கள், இறைவனை
இந்த பக்கம் விளக்கு இருக்கு, தள்ளி நில்லு.
ஏற்றுக்கொண்டவர்கள், நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா இங்க மனதார உறுதி கூற முடியும்? எத்தனை பேருக்கு அந்த ஒரு எண்ணம் மனதார இருக்கு? பல சூழ்நிலை சந்தர்ப்ப சந்தர்ப்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இறைவனை எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. ஸோ அப்படி இல்லைன்னா ஆன்மீக வழியில நம்மளோட பயணம் வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. என்னதான் இறைவனை நாம் உணர்ந்திருந்தாலும் இறை தொண்டு அப்படின்னு வரும்போது நாமெல்லாம் எப்படி இருப்போம்? இறை தொண்டுல நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக உயர்ந்து உச்சத்தை தொட்ட நிலையில இருக்கோமா? இல்லை இப்ப என்னோட இண்டிவிஜுவலா என்னை பத்தி சொல்லணும்னா இறை தொண்டுல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூஜ்ஜியமா தான் இருக்கேன். சரி, என்னோட ஐயா
இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று போட்டுருங்க.
என்னோட இந்த
ஒரு நிமிஷம்.
பூஜ்ஜியத்துல ஐயாவை வந்து பாத்தீங்கன்னா நான் முதன்மையா எடுத்துக்கும் போத எனக்கும் ஒரு வேல்யூ இங்க கிரியேட் ஆகுது. அதே போல ஐயாவோட எண்ணத்துக்கும் பன்மடங்கு சக்தி பெருகுது அப்படின்றத தான் பதிவிடுறதுக்காக தான் இவ்வளவு பெரிய விளக்கத்தை நான் வந்து சொல்றேன். அப்போ நாம நம்மால் முடியும் அப்படின்னா நம்முடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் செலவு செய்து நாம் நம்மால் முடிந்த பல விஷயங்களை செய்யலாம். சப்போஸ் என்னால் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, என்னோட உடல், பொருள், ஆவி என்னால் செலவு பண்ண முடியல, எனக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, நான் ஓடிக்கிட்டே இருக்கேன் அது பின்னால், ஸோ என்னோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னும் போது நாம் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். இது போன்ற சிறந்த செயல்களை செய்யக்கூடிய நல் உள்ளங்களை நாம் பின்தொடர்ந்தால் நாமும் வலுவடைவோம், அவர்களுக்கும் பலம் கிடைக்கும் என்பதை பதிவிடுறேன். ஏன்னா ஐயா அடுத்தபடியாக ரொம்ப நாளாக ட்ரீமில் வச்சுருந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஏன்னா ஷேர் பண்ணாத இருந்திருக்க மாட்டார். சார், மிகப்பெரிய ஒரு ட்ரீம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவிட்ட இடம், அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சமாதான காந்தாலய சமதர்ம சுத்த சன்மார்க்க
சமாதான சமதர்ம சுத்த சம சன்மார்க்க
சன்மார்க்க சபை.
சங்கம். இன்னும் அது கூட நமக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை.
ஐயாவை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், தப்பில்லை. அந்த ஒரு சங்கத்துக்காக ஒரு இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காங்க. அதனோட நோக்கம் உலக சமாதானம், உலக அமைதி, உலக ஒற்றுமை, ஜாதி மத பேதமில்லாத ஒரு மனிதன் மனிதம் அப்படின்ற ஒரு ஒருமித்த கருத்து, இதெல்லாம் தான் முன் வச்சு ஒரு உயர்ந்த கருத்து, இதெல்லாம் முன் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு பெரிய சேவையை செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு இந்த சிறந்த சேவையில் நாம் நம்மை ஈடுபடுத்தி கொண்டாலே ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்மடங்கு பலம் பெருகும். அந்த பலம் இந்த நேரத்தில் தேவை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் புத்தகத்தை வர்மாவுக்காக வெளியிட்டிருக்காங்க. வர்மா என்பது நமக்கு எப்படி உதவுகிறது அப்படின்னா, ஒரு அழிந்த கலையாக இருந்த ஒரு விஷயம் இப்பொழுது இந்த புத்தகத்தின் மூலமாக நம்மிடையே உயிர் பெழுந்திருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இதை கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்களிடையே அந்த உயிரோட்டம் இந்த புத்தகத்தின் மூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அந்த வர்மா கலை ரொம்ப அழிவை நோக்கி போயிட்டு இருக்கும் போது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த கலையை வந்து ஒரு you turn போட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கையில கொண்டு வந்து சேர்க்கணும். என்ன நோக்கம் அப்படின்னும் போது, உலகம் அமைதியாக இருக்கணும், உலகம் சந்தோஷமா இருக்கணும், உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் ஒருமித்த கருத்தோடு வாழணும் அப்படின்னா அதற்கு மிக மிக அவசியமானது ஆரோக்கியமான உடல்நிலையும் ஆரோக்கியமான மனநிலைமையும் ஆரோக்கியமான சிந்தனையும் தான்.
தனிமனித ஆரோக்கியம்.
இந்த ஆரோக்கியமான உடல்நிலை, மனநிலை, சிந்தனை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால அமைச்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் நமக்கு அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதில்லை. ஏன்னா நம்ம சுவாசிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் பண்ணி வச்சாச்சு. இந்த சூழ்நிலையில் நாம் நம் உடலை, மனதை, எண்ணங்களை ஆரோக்கியமாக வைப்பதற்கு இந்த வர்ம புள்ளிகள் நமக்கு பெரிதும் பலன் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி, டயர்டாக இருக்க ஒரு காஃபி சூடாக சாப்பிட்டோம்னா எனர்ஜி வரும்னு சிலர் நினைப்பாங்க. ஒரு டீ சூடாக சாப்பிட்டா எனர்ஜி வரும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழகி இருக்கும். ஆனால் இந்த எண்ணங்கள் மாதிரி நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய இறை ஆற்றல் கொடுத்த சக்தியான அந்த வர்ம புள்ளிகளை அறிந்து அந்த வர்ம புள்ளிகளை தூண்டி அதன் மூலமாக நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை, மன ஆரோக்கியத்தை, எண்ணங்களின் ஆரோக்கியத்தை நாம் அனைவரும் பேணி காத்து ஐயாவோட இந்த சிறந்த முயற்சியை வெற்றியடைய நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பாடுபட்டு உலக சமாதான காந்தாலயம் மென்மேலும் பல வளர்ச்சிகளை அடைவதற்கும் அந்த உலக சமாதான காந்தாலயத்திற்கு பல புத்தகங்களை ஐயாவோட வாழ்நாளில் ஐயா சமர்ப்பித்து வரும் காலங்களில் நம்ம இருப்போமோ இல்லையோ, நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அந்த ஜென்ரேஷன் அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் சொல்லிட்டு வாழையடி வாழையாக ஒரு நல்ல எண்ணங்களோடு மனித சமுதாயம் சிறந்து விளங்க இதற்கான முதல் முயற்சியாக இந்த ஒரு நன்னாளில், குரு பூர்ணிமா நன்னாளில் இந்த முயற்சியை எடுத்த அன்பு உள்ளம் சார் பழனிவேல் ஐயா அவர்களுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக்கிறேன். Thank you, thank you.
ஐயா அவர்கள்.
வாங்க, சும்மா பேசுங்க, நீங்கள் பேசல, அதுக்காக அவர் பேச.